வணக்கம், welcome to PADAIVEERAN training academy. Coach Alex, physical trainer. Exam எழுத, பிசி எக்ஸாம் எழுத போகிற எல்லாரும் இது எக்ஸாம் எழுதுங்க. எல்லாருக்கும் all the best. Okay, exam எழுதி முடிச்சோன்னே அடுத்து என்ன பண்ணுவோம்? ஃபிசிக்கல் தான். ஃபிசிக்கல் டக்குன்னு எக்ஸாம் எழுதி முடிச்சோன்னே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம படைவீரன் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நவம்பர் 10 எக்ஸாம் முடிச்சு மறுநாளே பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் ரெண்டு பேத்துக்கும் தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ப்ளஸ் ஃபுட் அண்ட் அகாமடேஷனோட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கிரவுண்டு வசதி இருக்குது. அதுக்கு இன்னும் சிறப்பூட்டும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் வசதி இங்கே இருக்குது. ஓகே, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஏன் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா PC exam first, PC exam முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது எஸ்ஐ எக்ஸாம், எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சோடனே பிசி ஃபிசிக்கல் வருது. பிசி ஃபிசிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் எஸ்ஐ ஃபிசிக்கல், அதுக்கப்புறம் எஸ்ஐ இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஓவரால் கட்டாக போட்டு எல்லாத்தையும் ட்ரைனிங் அனுப்புவாங்க. இதில் இந்த ப்ராசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வர எலெக்ஷனுக்குள்ளே இதெல்லாம் பண்ணி ஆகணும். ஓகே, அதனால டிஎன்யூஎஸ்ஆர்பி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருப்பாங்க. அதனால நீங்களும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருங்க, கால தாமதம் படுத்த வேணாம். கண்டிப்பாக ஃபிசிக்கல் வந்து சீக்கிரம் வந்துடும். அதனால நீங்கள் காலதாமதம் படுத்த வேணாம். எவ்வளோ தூரம் நீங்கள் காலதாமதம் படுத்துறீங்க அப்படின்னா அது உங்களை வந்து நிராகரித்து போயிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதுக்கான உண்மையான உழைப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வெற்றி உங்களை தேடி வரும். அதனால் ஃபிசிக்கல் கண்டிப்பாக சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகே, நீ மறுபடியும் சொல்கிறேன், எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள், ஃபிசிக்கல் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் all the best. Thank you.